கண்கண்ட தெய்வம் கனகதுர்கா வணங்கினால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன? ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் உள்ள இந்திரகேலாத்திரி மலையில் கனகதுர்கை கோயில் உள்ளது. இந்த கனகதுர்கா அம்மன் மாதா மகிஷாசுர மர்தினி என்று அழைக்கப்படுகிறார். மகிஷாசுரன் என்ற அரக்கனை கொன்றதால் மாதா மகிஷாசுர மர்தினி என்று அழைக்கப்படுகிறாள். மேலும் இந்த மாதா சுயம்பு என்று அழைக்கப்படுகிறார். அதாவது திரேதாயுகத்தில் மாதா இங்கு தோன்றியதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். பல புராணங்கள் இந்த இடத்தின் முக்கியத்துவத்தை விவரிக்கின்றன. அவற்றுள் முக்கியமான கதை, இந்த இடம் ஒரு காலத்தில் தரிசு நிலமாக இருந்தது. பாறைகள் நிறைந்த பகுதி என்பதால் இங்கிருந்து கிருஷ்ணா நதி பாயவில்லை. அப்போது சிவபெருமான் இங்கிருந்து கிருஷ்ணா நதி ஓட ஏற்பாடு செய்தார். இதனால் இந்த நிலம் வளம் பெற்றது. எனவே இந்த இடம் இப்போது அழகாக பசுமையாகவும் இருக்கிறது. கனகதுர்கா கோவிலின் சிறப்புகள். கதையின்படி பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் இந்த இடத்தில் கடுமையான தவம் செய்து பின்னர் சிவபெருமானிடமிருந்து பசுபதி அஸ்திரத்தை பெற்றார். போரில் வெற்றி பெற அருள் புரியுமாறு சிவபெருமானிடம் வேண்டினார். எனவே இந்த இடம் விஜயவாடா என்றும் அழைக்கப்படுகிறது. இருப்பினும் மற்றொரு புகழ்பெற்ற ஸ்தல புராணத்தின்படி அரக்கன் மகிஷாசுரன் இந்த இடத்தை தாக்கினான். இப்பகுதியில் வாழும் மக்கள் மகிஷாசுரன் என்ற அரக்கனை கண்டு பயந்தனர். இந்திரகீலா என்ற முனிவர் மலை உருவில் தவம் புரிய மகிஷாசுரன் அவரின் தவத்தை கெடுத்ததோடு மற்றவர்களையும் துன்புறுத்தி வந்தான். எனினும் முனிவரின் கடும் தவம் தொடர்ந்தது. முனிவரின் தவத்தை மெச்சி அங்கே தோன்றிய அம்பிகையிடம் தன் தலையை இருப்பிடமாகக் கொண்டு அப்பகுதியை காத்தருள வேண்டும் என்று வேண்டினார் முனிவர். பிள்ளையின் குறை தீர்க்க அசுரனான துஷ்டனை கொன்று மகிஷாசுரமர்த்தினியாகி வெற்றிவாகை சூடி அங்கேயே குடிகொண்டாள் அம்பிகை. அன்று முதல் இன்றுவரை விஜயவாடாவையும் மக்களையும் காத்து ரட்சித்து வருகிறாள் அன்னை கனகதுர்கா. சுமார் 4 அடி உயரத்தில் நின்ற திருக்கோலத்தில் 8 கரங்களிலும் ஆயுதம் ஏந்தி மகிஷாசுரனை மிதித்து ஒளி வீசும் ஆபரணங்களுடன் வண்ண மலர்களால் தொடுத்த மாலைகளை சூடி காட்சியளிக்கிறார். இந்த வடிவம் மிகவும் சக்தி வாய்ந்தது. வீட்டில் அத்தகைய படத்தை வைப்பது அனைத்து எதிர்மறைகளையும் நீக்குகிறது. அம்மன்கள் நகைகளால் அழகாக அலங்கரிக்கப்பட்டுள்ளார். இக்கோயிலில் பிரதான தெய்வமான கனகதுர்க்கை அம்மையார் பல்வேறு வடிவங்களில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலை பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் நிறுவியதாக பக்தர்கள் நம்புகின்றனர். இந்த இடம் பல சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கிறது. இந்த கோவில் புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் சிவனின் லீலைகளையும் சக்தியின் மகிமையையும் குறிக்கிறது. சரஸ்வதி பூஜை மற்றும் தெப்போத்சவம் இங்கு கொண்டாடப்படுகிறது. தசராவின் போது இந்த கோவிலில் உயிர்கள் நிறைந்திருக்கும்.